சீர்படட்டும் நிர்வாகம். டிசம்பர் மாதம் 23, 24 2 நாளில் ஆழியாறில் பொள்ளாச்சி பக்கத்தில் நான் ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. 2 நாள் வகுப்பு, ரெசிடென்சியல் கிளாஸ். அந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த 2 நாளில் நான் முழுமையாக அங்கே இருப்பேன். நீங்கள் பர்சனலாகவும் எங்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் அப்படிங்கிறவர் மெமரி சம்மந்தப்பட்ட வகுப்பு எடுப்பார். சிரிப்பானந்தா அப்படிங்கிறவர் சிரிக்க வைப்பார். தாமரை செல்வன் அப்படிங்கிறவர் குழந்தைகளுக்கு ஓர்காமி கலை கற்றுக் கொடுப்பார். அம்பிகா பத்ரிங்கிறவங்க பாரம்பரிய விளையாட்டுகள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. சுதாகர் அப்படிங்கிறவர் மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மண் பானை செய்வதையும் அங்கு உங்களுக்கு செய்து காட்டுவார். மேஜிக் பாலா அவர்கள் மேஜிக் செய்து காட்டுவார். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் ஃபயர் கேம்ப் அப்படின்னு வச்சு பறை மோளத்தோடு அங்கே வந்து எல்லாருமே நடனம் ஆடுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விண்ணியல் சம்பந்தமாக ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஆங்கிலத்தை மோனிக்ஸ் மனோகரன் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். இப்படி பல்வேறு கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல மனிதர்கள் ஒன்று சேர்ந்து நானும் அந்த 2 நாளில் கல்வி சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல் ஏற்படுத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் குழந்தைகளோட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா 2 நாளில் கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து குழப்பங்களும் தெளிவாகி கல்வி education அப்படின்னா என்ன, எதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
Listening, speaking, reading, writing. LSRW இதுதான் பெஸ்ட் கல்வி சிஸ்டம். LSRW system சொல்லுவாங்க. லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங். நம்ம ஊர்ல முதல்ல ரைட்டிங் எடுத்தோடனே முதல் நாளே ஏன் எழுதுன்றுவாங்க. மூளை வேலை செய்யாதுங்க, ராங் கான்செப்டுங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல கல்வி இருக்கிற எல்லா நாட்டிலையும் லிசனிங் தான் ஃபர்ஸ்ட். பேசும்போது குழந்தை பார்க்கணுங்க, முதல்ல கேட்கணுங்க, அப்புறம் அது பேசணும், அப்புறம் எழுத பேனா கொடுக்கவே கூடாதுங்க, படிச்சு முடிச்சுட்டு தான் எழுதணுங்க. இதான் மூளையோட சட்டம் இப்படிதான் இருக்கு. இது என்ன பண்ணிட்டாங்க நம்ம சிஸ்டத்துல, முதல்ல முதல்ல கடைசியா செய்யறத எழுத சொல்றாங்களா, அதாங்க குழந்தைக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. முதல்ல எழுத சொல்றாங்க, அப்புறம் படிக்க சொல்றாங்க. இன்னொன்னு, யாருக்கெல்லாம் ரீடிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? எழுதிக்கோ. ரீடிங் ஸ்கில், ரீடிங் ஸ்கில்னா என்ன? படிப்பு அறிவு. தமிழ்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது படிப்பறிவு, லவுட் ஸ்பீக்கிங். புரியலையா? புரியுற மாதிரி சொல்றேங்க. திருக்குறள்னு வச்சுக்கோங்க. ஏதாவது குறள் ஒன்று யாராவது சொல்லுங்க, ஒரு குறள் சொல்ல வேண்டாம், ஒரு குறள் படிச்சு எழுதணுமா இல்லையா? அப்ப திருக்குறளை படிக்கிறோமா இல்லையா? ஆனா அர்த்தம் புரியல இல்ல. அர்த்தம் புரியாம படிக்கிறவங்களுக்கு பேரு படிப்பறிவு இல்லை, லவுட் ஸ்பீக்கிங் பேரு. செய்தி வாசிக்கிற மாதிரி புரிஞ்சுக்கங்க. அர்த்தம் புரிஞ்சு படிச்சாதான் நீங்க ரீடிங் ஸ்கில் இருக்குன்னு சொல்ல முடியும். லிசனிங் அப்படின்னா அடுத்தவங்க பேசுறத புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க லிசனிங். புரிஞ்சு இப்ப என்ன பண்றாங்க, நமக்கு படிப்பு அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு படிக்கிறவங்க. இப்போ ஹிந்து நியூஸ் பேப்பர் கொடுத்தா எல்லாரும் படிச்சிருவோம், அர்த்தம் புரியுமா? அர்த்தம் புரிஞ்சாதான் உங்களுக்கு படிப்பறிவு இருக்கு. அர்த்தம் புரியலைன்னா அதுக்கு பேரு லவ் ஸ்பீக்கிங். ஜஸ்ட் வந்து ஒப்பிக்கிறது, ஒப்பிக்கிறது வேற, படிக்கிறது வேற. அப்ப யாரெல்லாம் படிக்கிறீங்க அர்த்தம் புரியுது, அதுக்கு பேர் நீங்க படிக்கிறேன்னு சொல்லாங்க, ஒப்பிக்கிறேன்னு சொல்லுங்க. நியூஸ் வாசிக்கிற மாதிரி நியூஸ் வாசிக்கிறது பார்த்துருக்கீங்களா? ஃபீலிங் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. நான் ஒரு நாள் இந்த 100 மாடி பில்டிங் அமெரிக்காவில் இடிஞ்சு விழுது இல்லையா, அப்ப நியூஸ் கேட்டாங்க. ஒருத்தன் நியூஸ் வாசிக்கிறான், 100 மாடி பில்டிங்ல இருந்து சாறை சாறையாக மக்கள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி அப்படி சொல்ல வரும்? எங்க 4 பேர் செத்து போகும்போது ஐயோ அந்த ஃபீலிங்கே இல்லைங்க. 80 வயது மூதாட்டி கழுத்தறுத்து கொலை. அப்ப என்ன அர்த்தம்? அவனுக்கு வந்து அவன் வந்து ஒப்பிக்கிறாங்க. எங்க உங்க பாட்டி கொன்னா நீ எப்படி பேசுவீங்களா? ஃபீலிங் எப்படி பேசுவோம்? பாவங்க 80 வயசு குழந்தை கழுத்தறுத்து கொண்டுட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம வரணும். ஏன் வரலன்னா அவங்க ஒப்பிக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, ஜெர்மனில யாரும் ஒப்பிக்க மாட்டாங்க, ஃபீல் பண்றாங்க. ஏன்னா education அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. தாய்மொழியில கல்வி கத்துக்குவாங்க. லீகோ தான் முதல்ல வச்சிருப்பாங்க. முதல் லிசன், ஸ்பீக், ரீடிங், ரைட்டிங் தான் சிலபஸ்.
இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா 2 நாளில் கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து குழப்பங்களும் தெளிவாகி கல்வி education அப்படின்னா என்ன, எதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். வாய்ப்புள்ள நண்பர்கள் டிசம்பர் மாதம் 23, 24 பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் நீங்கள் குழந்தைகளோட வந்து நேரடியாக வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக புக் செஞ்சுட்டு வரணும், பதிவு செஞ்சுட்டு வரணும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு தயவு செய்து வாங்க. அப்படி அந்த ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ண தெரியாதவங்க மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வகுப்புக்கு பதிவு செய்த நபர்கள் மட்டுமே வர வேண்டும். வாருங்கள், கல்வி சம்பந்தமாக ஒரு புரிதலை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இப்படிக்கு healer baskar.